மாண்புமிகு Marabu TV நேயர்களுக்கு வணக்கம். தண்ணீர் குடிக்கிறது எப்படின்னு இப்போ பார்ப்போம். தண்ணி குடிக்க தெரியாத நமக்கு சின்ன வயசுலேருந்து குடிச்சிட்ருக்கோம். ஆனால் தண்ணி குடிக்கிறத பற்றி நிறைய தவறான விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமானது, ஒரு நாளைக்கு இத்தனை டம்ளர் தண்ணி குடிக்கணும், இத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற விஷயம். அப்புறம் தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிக்கிறது அப்படிங்கிற விஷயம். இது இல்லாமல் தண்ணியை நம்ம நாகரிகம் கருதி அண்ணாந்து வாய் திறந்து கடக் கடக் அப்படின்னு முழுசாக ஒரு பாட்டிலையும் ஃபுல்லாக காலி பண்ணுறோம் ஒரே ஏக்தமில். இந்த மாதிரி குடிக்கிறது நாகரிகம் கருதி அண்ணாந்து குடிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். ஆனால் இந்த மாதிரி ஃபுல்லாக ஏக்தமில் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இது நேராக கிட்னியை காலி பண்ணும். இது எப்படி கிட்னியை காலி பண்ணும்? நம்ம தான் தண்ணி குடிக்கிறது தானே கிட்னிக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோன்னா, கிட்னியோட ஒர்க்கு தண்ணியை தேவையான அளவு எடுத்துகிட்டு மீதியை கழிவு நீராக வெளியில் அனுப்புறது. இப்போ இந்த மாதிரி உள்ளே போகும்போது அது ஜீரணமே ஆகாமல் முழு தண்ணியுமே அங்கே வந்து நிற்கும். அதில் இருக்கிற சத்து பொருளையும் சேர்த்து வெளியில் அனுப்பும்போது கிட்னிக்கு இரண்டு மடங்கான வேலை. இதனால் ரொம்ப பாதிப்படையும். இது மறுக்க முடியாத உண்மை. இது இல்லாமல் நம்ம தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணுறது, தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணுறதுனால தண்ணியில் இருக்கிற கெடுதல்கள் மட்டும் இல்லாமல் நன்மைகளும் சேர்ந்து போகும். சரி, கெடுதல்கள் போகுதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெடுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப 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 கம்மியான பர்சன்டேஜில் தான் இருக்கும். அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட்குள்ளே தான் அதில் தண்ணியில் வந்து கிருமிகள் இருக்கும். தேவையில்லாத கிருமிகள் இருக்கிறது அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நம்ம அதுலேருந்து நீக்கிறது வந்து முழுசாக சத்து பொருளான தொண்ணூறு பர்சன்டான சத்துக்களையும் நம்ம நீக்கிடுறோம். இதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய மினரல், அயன், மற்ற இதர சத்துக்கள் அனைத்தையும் நம்ம தனியாக வெளியிலேருந்து தேட வேண்டியதாகும். மாத்திரைகள் மூலமாக, இல்லை சாப்பாட்டு மூலமாக, இல்லை இன்ஜெக்ஷன் மூலமாக, இல்லை நோய் வந்ததுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் மூலமாக, குளுக்கோஸ் பாட்டில் மூலமாக, எப்படி வேணாலும். ஏன்னா உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இல்லைன்னா அதற்குரிய பிரச்சனைகள் வரதானே செய்யும். அந்த காம்பன்சேட் பண்ண வேண்டிய விஷயத்தை செஞ்சு தானே ஆகும். அதனால் இந்த ஃபில்டர் தண்ணி குடிக்கிறது, தண்ணியை கொதிக்க வச்சு குடிக்கிறது ரெண்டையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன் கொதிக்க வைக்கிறது அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தோம்னா, கொதிக்கும்போது தண்ணியில் இருக்கிற உயிர் சத்துக்கள் அனைத்தும் இறந்துடும்.
நம்ம கொஞ்சம் கூலிங்கான நேரத்தில், அதாவது குளிர்காலங்களில் உடல்நிலை சரியில்லாதப்ப வெந்நீர் குடிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா, வெந்நீராக கொதிக்க வைக்காமல் லேசாக வெது வெதுப்பான தண்ணின்னு போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நேரங்களில் மட்டும். மற்றபடி நம்ம தண்ணியை அப்படியே குடித்தா ரொம்ப நல்லது. ஏன்னா காற்றில் இருக்கிற கோடிக்கணக்கான தூசிகளை நம்ம ஃபில்டர் பண்ணுறதில்ல. ஆனால் அதையே நுரையீரல் சுத்தம் சுத்தம் பண்ணி நமக்கு தேவையில்லாத வெளில அனுப்பிட்டு தேவையானதை மட்டும் எடுத்துக்குது. அது அப்படிங்கும்போது இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை உடம்புக்கு. இந்த ஒரு ப்ராசஸை நீங்கள் கட் பண்ணுறதுனால இந்த ப்ராசஸ் பண்ண வேண்டிய ஆர்கன்ஸும் கெட்டு போயிடும். அதனால் ஃபில்ட்ரு பண்ணாமல் தண்ணி குடிங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ணாத தண்ணி அப்படிங்கிறது சுத்தமான தூய்மையான கிணத்து தண்ணி. அதை இப்போ நம்ம பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலாக தான் போர் போட்டு எடுக்கிறோம். போர் போட்டு எடுக்கிறதுல நிறைய இடத்துல மிகவும் உப்பு தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி நேரம் சரி பண்ணி கொஞ்சம் ச கவர்மெண்ட்லேருந்து நமக்கு அனுப்புகிற தண்ணி இருக்குது, அதை சாப்பிட்லாம். கொஞ்சம் குடிக்கிற அளவுக்கு இருந்தால் நம்ம போர் தண்ணியும் சாப்பிட்லாம். நேரடியாக டைரக்ட் வாட்டர்னு சொல்லுவோம். டைரக்ட் பைப் வச்சு சில வீடுங்களில் கனெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா டேங்கில் ஏறினதுக்கப்புறம் டேங்க் சுத்தம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறனால அதை நம்ம எடுத்து குடிக்கிறது ரொம்ப பாதுகாப்பு கம்மி தான். ஏன்னா டேங்கை நம்ம சுத்தம் பண்ணாததுனால. ஆனால் நேரடியாக எடுத்து குடித்தோம்னா அது நல்லது தான். இந்த மாதிரி தண்ணீர்களை உப்பு தண்ணி உள்பட அனைத்தையும் சுத்தம் பண்ணுறதுக்கு சில வழிமுறைகள் இயற்கையாகவே நம்ம இதில் இருக்குது. அதில் சில வந்து இப்போ சொல்கிறேன். முக்கியமான விஷயம், தவிர்க்க முடியாத விஷயம், இயற்கையாக ஃபில்டர் பண்ணுறதுல மிகவும் அற்புதமான பொருள் அப்படின்னு எடுத்திங்கன்னா மண்பானை. இந்த மண்பானையில் நீங்கள் சுத்தம் பண்ணும்போது நம்ம எந்த கவலையும் இல்லாமல் மண்பானையில் தண்ணி ஊற்றி பன்னெண்டு மணி நேரம் கழித்து குடித்தோம்னா ரொம்ப அருமையாக ஃபில்டர் ஆகி நல்ல தண்ணியாக இருக்கும். அதுலேயும் நமக்கு சில சந்தேகம் இருக்குது, இன்னும் ஃபில்டர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா தேத்தாங்கொட்டை ஒரு முடிச்சு போட்டு தண்ணியில் அதை போட்டு வச்சு சாப்பிட்லாம். இல்லை தேத்தாங்கொட்டையால் தண்ணிக்குள்ளே கலக்கி வச்சுட்டு சாப்பிட்லாம். தேத்தாங்கொட்டையால் பானை உள்பக்கத்தில் கோடு மாதிரி வரைஞ்சி அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இது இல்லாமல் கொய்யா மரத்துடைய கிளை பீஸ் இருக்குங்களா, அதை நம்ம உள்ளே போட்டு பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம். தண்ணி குடிக்கிறது தான் சொல்கிறேன். அதே மாதிரி நெல்லிக்காயோடைய மரம் அதையும் நம்ம அதே மாதிரி வச்சு சாப்பிட்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு. இது இல்லாமல் நம்மளாக வந்து பழைய மாதிரியில் வெட்டி வேர் அந்த மாதிரி சில மூலிகை பொருட்கள்லாம் நம்ம ஒரு பருத்தி துணியில் கட்டி அதை உள்ளே போட்டு சாப்பிடுவோம். இதை வந்து நம்ம தனியாக ஒரு விஷயத்தில் இது எப்படி குடிநீர் ச நல்ல ஒரு மூலிகை குடிநீர் எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத நம்ம மூலிகை குடிநீர்ன்ற தனி வீடியோவில் இதை பற்றி பார்ப்போம். இந்த மாதிரி பல வழிகள் இருக்குங்கிறதுக்காக இதை சொன்னேன்.
இப்படி குடிக்கும்போது தண்ணியை எப்படி குடிக்கணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம வாய் கொள்கிற அளவு அதில் பாதி அளவு வாயில் ஊற்றி அதை நல்லா நாக்காலையும் வாயாலையும் சப்பி அதில் தண்ணியை வந்து ஒரு பாயசம் சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவோம் அந்த மாதிரி அதை வந்து சாப்பாடு மாதிரி, அதாவது அதான் ஒரு திடப்பொருள் மாதிரி அந்த தண்ணியை சாப்பிட்டோம்னா அதில் இருக்க சத்து முழுசுமே நமக்குள்ளே உறிஞ்சப்பட்டு அதனால் நமக்கு தேவையான சக்திகள் முழுசாக கிடைக்கும். தீராத தாகம், எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தீர மாட்டேங்குதுங்கிறது கூட பிரச்சனைகள்லாம் இது மாதிரி அப்படி செய்யும்போது வராது. இதை நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணோம்னா தண்ணியால் கிடைக்க வேண்டிய அனைத்து சத்துக்களும் நம்ம இது வரைக்கும் நமக்கு கிடைக்காத சத்துக்களும் கிடைச்சி நமக்கு பலவிதமான சைடு எஃபெக்டான நோய்களும் சரியாகி ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். அதே மாதிரி தாகம் எடுத்தால் மட்டும்தான் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி தாகம் எடுத்தால் தண்ணி குடிச்சே ஆகணும். இது ரெண்டையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். தாகம் எடுக்காதப்பையும் தண்ணி குடிக்கிறது உபயோகம் இல்லை. தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கனாலும் அதனால பாதிப்பு இருக்கும். உபயோகம் இல்லைன்றதையும் பாதிப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி தேவைப்படாத போது தண்ணி குடிக்கும்போது அதை சுத்திகரிக்கிற வேலையை கெட்டி செய்யணும். அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ஒரு தொந்தரவான வேலையாக தான் இருக்கும். அதே மாதிரி தாகம் எடுக்கும்போது தண்ணி தேவைன்னு உடம்புல இருக்க எல்லா செல்களும் கேட்குது. அப்போ நம்ம தண்ணி குடிக்காமல் இருந்தோம்னா அதனால நமக்கு பாதிப்பு ஏற்படும். இது எல்லாமே நம்மளோட சுச்சுவேஷனில் ஆபத்தான காலங்களில் நம்ம தாகம் எடுத்து தண்ணி குடிக்காமல் இருக்கோம் அப்படிங்கிறது வேறு. ஆனால் நார்மலாகவே நம்ம வந்துட்டு டிவி பார்த்துட்ருக்கோம், இல்லைனா ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும், ஓகே அப்புறம் குடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தள்ளி போடுறதுக்கு தான் இது சொல்கிறது. இதையும் ஃபாலோ பண்ணோம்னா இதனால் உள்ள நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும். இந்த மாதிரி அனைத்து மற்ற விஷயங்களையும் சரி பண்ண வேண்டியது முக்கியம்தான். இந்த ஒரு விஷயத்தை சரி பண்ணும்போதே ரொம்ப நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியும், அனுபவிக்கவும் முடியும். இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிச்சு பார்க்கலாம். இது பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள், மேலும் கேள்விகள் இருந்ததுன்னா என்னுடைய நம்பர் நான் இதில் கீழே போட்டிருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி எனக்கு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். மேலும் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ என்னுடைய வீடியோவில் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா அதிலே அடுத்தடுத்த வீடியோலையும் இதில் விட்டு போன விஷயத்தை அடுத்ததில் நான் சொல்லி உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். உங்கள் கேள்விக்கான பதிலையும் நான் அடுத்ததில் தெரிவிக்குவேன். கமெண்ட்லையும் நீங்கள் கேள்வி அனுப்பலாம். தொடர்ந்து என் விஷயம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். நன்றி, சந்தோஷம்.